அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். தீர்ப்பு நாள்தான் அவர்கள் அனைவருக்கும் எச்சரிக்கப்பட்ட நேரம். திருக்குர்ஆன் அத்-துஹான் 44வது அத்தியாயம் 40வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உலகில் நாம் வாழும் காலங்களில் செய்யக்கூடிய தவறுகளுக்கு அரசாங்கத்தின் மூலம் தண்டிக்கப்படுவோம் என்ற எச்சரிக்கையை விட, விரைவில் நமக்கு மரணம் வர இருக்கிறது, எனவே அதற்குள் முடிந்தவரை நன்மைகளை செய்து கொள்வோம் என்ற எச்சரிக்கையை விட, நம்முடைய செயல்களுக்கு ஏற்ப மறுமை நாளில் இறைவனுக்கு முன்பாக ஒன்று கூட்டப்பட்டு நன்மை அல்லது தீமையை அடிப்படையாக கொண்டு நமக்கு தீர்ப்பு வழங்கப்படும் என்ற எச்சரிக்கையே கடுமையானது, மேலும் இறுதியானது என்பதை உணர்த்தும் விதமாக அல்லாஹ் இவ்வசனத்தில் பேசுகின்றான். புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.